Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 13 by NIRF.
மதவாத சக்திகள் திருப்பரங்குன்றம் மலை பிரச்சினையை பெரிதாக்கக் கூடாது என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் கேட்டுக் கொண்டுள்ளார். மதுரை திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் தரிசனம் செய்த அவர், சிக்கந்தர் பாதுஷா அவுலியா பள்ளிவாசலில் திருப்பரங்குன்றம் மலை குறித்த பிரச்சினையை கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திருமாவளவன், தமிழ்நாட்டில் மதத்தின் அடிப்படையில் வன்முறைக்கு வித்திடக்கூடாது என்று கூறினார்.
இந்துக்களும் இஸ்லாமியர்களும் சகோதரர்களாக நல்லிணக்கத்தோடு வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கிடையில் எந்த பிரச்சனையும் இல்லை, முரண்பாடுகள் இல்லை, மோதல்கள் இல்லை. சில மதவாத அமைப்புகள் இதிலே தலையீடு செய்து இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையிலே பகையை வளர்க்க முயற்சிக்கிறார்கள். ஆகவே மதவாத சக்திகள் இந்த பிரச்சனையை பெரிதாக்கக்கூடாது, ஊதி பெருக்கக்கூடாது. தமிழ்நாட்டில் இதை வைத்து மதத்தின் அடிப்படையில் வன்முறைக்கு வித்திடக்கூடாது.
திருமாவளவன் வைகை செல்வன் சந்திப்பு குறித்து சம்பந்தப்பட்டவர்களிடம்தான் கேட்க வேண்டும் என முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். 5 நாள் பயணமாக சிங்கப்பூர் செல்வதற்காக ஓ பன்னீர்செல்வம் சென்னை விமான நிலையத்திற்கு வந்தார். அப்பொழுது செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர், கிளைமேட் நல்லாதானே இருக்கு, கூலிங்கா தானே இருக்கு என்று பேசியபடி சென்றார்.
திருமாவளவன் வைகை செல்வனும் பேசியிருக்காங்க, ஒன்றா சந்திச்சிருக்காங்க.
வா ப்ளீஸ் சார். சார்
அதை பற்றி உங்க கருத்து
அவங்ககிட்ட தான் கேட்கணும். சந்திச்சுட்டேன்.
சார்? இப்போதைய சூழ்நிலை எப்படி?
வாங்க வாங்க. கிளைமேட் நல்லா தான் இருக்குது, கூலிங்காக தான் இருக்குது. வாழ்த்துக்கள். வாங்கண்ணே.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 13 by NIRF.